இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
மதுரை மாவட்டம் சோழவந்தான் ஸ்ரீ ஜெனகை மாரியம்மன் கோவில் வைகாசி பெரும் திருவிழாவின் நிறைவு நாள் வைகை ஆற்றில் தீர்த்தவாரி உற்சவத்தில் அம்மன் பூ ஊஞ்சலில் பக்தர்களுக்கு காட்சி. மதுரை மாவட்டம் சோழவந்தான் ஸ்ரீ ஜெனகை மாரியம்மன் கோவில் வைகாசி திருவிழா பதினேழாவது நாளில் மாலையில் கோவிலில் உள்ள கொடிமரத்தில் இறக்கும் வைபவம் நடந்தது. அதனை அம்மன் அலங்காரத்தில் நான்கு ரத வீதி வழியாகச் சென்று வைகை ஆற்றில் தீர்த்தவாரி உற்சவத்தில் அம்மனுக்கு பூ, மஞ்சள், பால், பன்னீர், நெய், தேன் என பதினெட்டு வகை திரவியம் கொண்டு மஞ்சள் நீராட்டி அபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து வைகையாற்றின் நடுவே பூ அலங்கார மேடையில் அம்மன் சர்வ அலங்காரத்தில் பூ ஊஞ்சலில் காட்சியளித்தார். இதனை அடுத்து கோவில் பூசாரிகள் சண்முகம், கண்ணன் அம்மனுக்கு தீபாராதனை செய்து பக்தர்களுக்கு விபூதி, குங்குமம் பிரசாதம் வழங்கினர். வைகையாற்றில் விடிய விடிய நடைபெறும் தீர்த்தவாரி உற்சவ விழா காண சோழவந்தான் அதன் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து தங்கள் குடும்பத்தினருடன் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள், பொதுமக்கள் தீர்த்தவாரி உற்சவ விழாவில் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்து அருள் பெற்றனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை மாவட்ட கண்காணிப்பாளர் அரவிந்த் குமார் உத்தரவின் பேரில் சமயநல்லூர் துணை கண்காணிப்பாளர் அரவிந்த்ராஜ், சோழவந்தான் காவல் நிலைய ஆய்வாளர் செல்லப்பாண்டி தலைமையில் பெண் போலீசார்களுடன் இருநூறுக்கும் அதிகமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருந்தனர். சோழவந்தானிலிருந்து செய்தியாளர் சீனிவாசன்.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது.
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.